வணக்கம். நம்ம ரீசெண்டாக Ho'oponopono பணத்துக்காக ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோக்கு நல்லா ரீச் இருந்தது. அண்ட் அதில் நிறைய கொஷின்ஸ் வந்திருந்தது. என்ன அப்படின்னா, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, நான் வந்து Ho'oponopono use பண்ணி எப்படி அதை சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, பண வரவில் தடை இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கடன் தொல்லையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்காக தான். முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம Ho'oponopono மற்றும் law of attraction ரெண்டையும் யூஸ் பண்ணி எப்படி கடன் பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரலாம், நம்மளோட பண வரவை எப்படி அதிகரிச்சுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தேன். சென்னையில் ஒரு ஃபேமிலி வந்து கடன் பிரச்சனையினால இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ கடன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ எக்ஸ்டென்ட் வரைக்கும் போகும் அப்படின்றத பார்க்குறப்போ ரொம்ப வேதனையாக இருந்தது. ஸோ நீங்கள் உங்களுக்கும் இந்த மாதிரி பணம் சார்ந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா முதல்ல தைரியமாக இருங்க, எல்லாமே சரி பண்ணிடலாம். எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதனால ரொம்ப இதை காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து உங்களால் வெளியே வர முடியும். ஏன்னா பணம் அப்படின்றது ஒரு எனர்ஜி தான். அதை நிச்சயமாக உங்களை வந்து அதை நீங்கள் அதை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும், வெளியிலேருந்து எந்த சோர்ஸுமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களோட எனர்ஜி லெவல்லையும் உங்களோட தாட்ஸ்லையும் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களால் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். அந்த நம்பிக்கையை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. தைரியமாக இப்போ நான் சொல்ல போகிற ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக இதுலேருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? ஸோ முதல்ல நமக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு மணி பிளாக்ஸ் இருக்குது, எனர்ஜி பிளாக்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம பணம் அப்படின்னாலே என்ன பார்த்தோம், அதுவும் ஒரு எனர்ஜி. ஸோ எப்போ அந்த பணத்தோட எனர்ஜியும் நம்மளோட எனர்ஜியும் மேட்ச் ஆகலையோ அப்போ நமக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? ஸோ இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல பணத்துக்கும் நமக்குமான ரிலேஷன்ஷிப்பை ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை நம்ம மாற்றணும். உதாரணமாக இப்போ நீங்கள் கடனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து பணம் சார்ந்த ஒரு பிரச்சனை தான் வந்து உங்களுக்கு உள்ளர ஓடிட்டே இருக்கும். பணம் அப்படின்னாலே அதை பற்றி ஒரு கவலை, இல்லை ஒரு வெறுப்பு, ஒரு பயம், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்கள் மனசில் ஓடிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் இந்த மனநிலையில் பணத்தை பற்றி எப்பயுமே ஒரு கவலை, வெறுப்பு, பயம், இரிட்டேஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன் இதோடு இருக்கிறப்போ உங்களால் பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்த்தாலே உங்களுக்கு வந்து பயமா இருக்கு, அவரை பற்றி நினைச்சாலே கவலையா இருக்கு, அவரை பற்றி பேசுறப்போ இரிட்டேஷனா இருக்கு அப்படின்றப்போ அந்த நபர் உங்ககிட்ட வந்து சந்தோஷமா பழக முடியுமா? இல்லை நீங்க தான் அவர்கிட்ட வந்து நல்ல விதமா பழக முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் பணத்தை பற்றி யோசிக்கிறப்போ நம்மளோட எண்ணங்களும் சரி, நம்மளோட இமோஷன்ஸும் சரி நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா நம்மக்கிட்ட பணம் வராது. நம்ம வந்து உங்களோட நெகட்டிவ் எமோஷனாக இருக்கட்டும், நீங்கள் பணத்தை பற்றி நெகட்டிவாக பேசுகிற விஷயங்கள் எல்லாமே பணம் உங்ககிட்ட வர வழிகளை தடை பண்ணுது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கிறப்போ உங்களோட பேச்சு எல்லாமே அதை சுற்றியே இருக்கும், உங்களோட எண்ணங்கள் எல்லாமே அதை சுற்றியே தான் இருக்கும்.
எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பணம் இருக்கிறவங்கள பார்த்தா ஒரு லேசாக ஒரு பொறாமை, இல்லை அவனுக்கெல்லாம் இருக்கு எனக்கு இல்லை அப்படின்ற ஒரு கவலை, வருத்தம், நம்மளை பற்றி நமக்கே வந்து ஒரு தாழ்வான எண்ணம். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களை பற்றி நீங்களே இல்லை பணம் இருக்கிறவங்கள பார்த்து நெகட்டிவாக பேசுறது, பணத்தை பார்த்து நெகட்டிவாக பேசுறது, இந்த பணத்தினால தான் எல்லா பிரச்சனையுமே அப்படின்ற மாதிரி பணத்தை பற்றி நெகட்டிவாக பேசுறது, இதை நீங்கள் வாய் விட்டு தான் பேசணும்னு அவசியம் இல்லை. உங்களோட எண்ணங்கள் இது மாதிரி இருந்தாலுமே அதுவுமே உங்கள் பண வரவை தடை பண்ணும். ஸோ முதல்ல நீங்கள் இந்த மாதிரி பணத்தில் எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் தடையாக இருக்கீங்க அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களோட பணம் சார்ந்த உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கு, பணம் சார்ந்த உங்களோட பேச்சு எப்படி இருக்கு, பணம் நிறைய இருக்கிறவங்கள பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி எண்ணங்கள் வருது, அவங்கள பற்றி நீங்கள் என்ன பேசுறீங்க, அவன்லாம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி, அப்பா சம்பாதிச்சுட்டு போன பணத்தை வச்சுட்டு ஜாலியாக இருக்காங்க, அவன்லாம் கஷ்டப்படாமல் பணம் சம்பாதிச்சிட்டான், அவனுக்கு மட்டும் எங்கேருந்து தான் பணம் வருதோ தெரியல, பணம் இருக்குன்னு ஓவராக ஆடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பணம் அதிகமாக இருக்கிறவங்கள பார்க்குறப்போ உங்களோட பேச்சு எப்படி இருக்குது, உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன மாதிரியான இமோஷன்ஸ் வருது, ஒரு ஜெலசி ஃபீல் ஆகுதா, இல்லை ஒரு கோவம் வருதா, இல்லை அவனுக்கு மட்டும் இருக்கே எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை வருதா? ஸோ இந்த மாதிரி முதல்ல உங்களோட பணம் பற்றின சிந்தனைகளையும் உங்களோட எண்ணங்களையும் உங்களோட எனர்ஜி அண்ட் இமோஷன்ஸை கவனிங்க. இதை வந்து நீங்கள் வாய்விட்டு சத்தமாக பேசக்கூடிய வார்த்தைகள் மட்டும் கிடையாது, உங்கள் எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் சார்ந்து உங்களுக்கு என்ன மாதிரியான எண்ணங்கள் இருக்கு? இப்போ நீங்களும் இன்னொருத்தரும் ஒரே வேலை பார்க்குறீங்க, அதே வேலைக்கு ஒருத்தர் அதிகமாக காசு வாங்குறாரு அப்படின்னா உடனே அவரை பற்றி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தப்பாக தான் பேசுவோம் இல்லையா? நிறைய பேர் தப்பாக தான் பேசுவோம். ஏன் அப்படின்னா நம்மளால வாங்க முடியல, அவர் வாங்குறாரு, ஏதோ ஒரு இடத்துல அந்த ஒரு இதுதான் நம்மளை வந்து அந்த மாதிரி தப்பாக பேச வைக்குது. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அந்த மாதிரி தப்பாக பேசுகிறப்போ அது எந்த விதத்துலையும் வந்து இன்னொரு பர்சனை அஃபெக்ட் பண்ண போகிறது கிடையாது, அது உங்களோட மணி எனர்ஜியை தான் அஃபெக்ட் பண்ணும். நீங்கள் எவ்வளோ தூரம் பணத்தை பற்றியோ இல்லை இன்னொருத்தர் பணம் வாங்குறத பற்றியோ இன்னொருத்தரோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பற்றியோ நீங்கள் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே உங்களை தான் முதல்ல அஃபெக்ட் பண்ணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பணம் சார்ந்தும் பணம் மற்றவங்க கிட்ட இருக்கிறத வச்சும் மற்றவங்க பணத்தை வச்சு என்னென்ன பண்ணுறாங்களோ அந்த விஷயம் மற்றவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பற்றியும் பணத்தை பற்றியும் முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக பேசுங்க. அப்படி உங்களுக்கு பாசிட்டிவாக பேச எதுவுமே இல்லை அப்படின்னா எதுவுமே பேசாதீங்க, அது ரொம்ப பெட்டர். நீங்கள் நெகட்டிவாக பேசுறதுக்கு நீங்கள் எதுவுமே பேசாமல் இருக்கிறது ரொம்ப பெட்டர். பேசாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றணும், சரிங்களா? இப்போ உங்களோட ஒருத்தர் அதிகமாக சார்ஜ் பண்ணுறாரு, இல்லை ஒருத்தருக்கு ஈஸியாக பணம் கிடைக்குது அப்படின்னா அவரை வாழ்த்தி பழகுங்களேன். நம்மளால முடியல இன்னொருத்தர் செஞ்சுட்டு போறாரு, வாழ்ந்துட்டு போட்டுமே, என்ன இப்போ? அதனால அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பணம் இருக்கிறவங்களையும் பணத்தையும் ஜென்ரலாகவே வாழ்த்துங்க, மனசார வாழ்த்துங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பணத்தை வாழ்த்துறீங்களோ, பணம் இருக்கிறவங்களை வாழ்த்துறீங்களோ, பணம் சார்ந்த விஷயங்களை வாழ்த்துறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் உங்களோட பண வரவுக்கான சேனல்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம்.
சரிங்களா? முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பணம் சார்ந்து எந்த நெகட்டிவிட்டியும் வச்சுக்காதீங்க. பணம் இருக்கிறவங்களையும் சரி, பணம் சார்ந்த விஷயங்களையும் சரி, பணத்தை பற்றியும் சரி, எதுவும் நெகட்டிவாக பேசாதீங்க. ஏன்னா அந்த நெகட்டிவிட்டி முதல்ல உங்களை தான் அஃபெக்ட் பண்ணும். அதுக்கு முதல்ல நீங்கள் உங்களை கவனிங்க. எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் பணத்தை பற்றி நெகட்டிவாக பேசுகிறீங்க, உங்களோட எண்ணங்கள் நெகட்டிவாக இருக்குது, உங்களோட இமோஷன்ஸ் நெகட்டிவாக இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் இதை மாற்ற முடியும். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா, நமக்கு வாழ்க்கையில் கடன் இருக்கிறப்போ என்ன ஆகும்னா, நம்ம எப்பயுமே அதை பற்றியே தான் பேசிகிட்டு இருப்போம். யாரை பார்த்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, நம்மளோட சிந்தனைகளும் பேச்சும் அதை பற்றியே தான் இருக்கும். ஸோ யோசிச்சு பாருங்க, நம்ம law of attraction படி, இந்த பிரபஞ்ச விதிப்படி நம்ம எதை அதிகமாக பேசிட்டே இருக்கோமோ, நம்ம எதுக்கு அதிகமாக அட்டென்ஷன் கொடுக்குறோமோ அதை தான் நம்ம அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். இப்போ நீங்கள் கடனை பற்றியும் இல்லை பண பிரச்சனைகளை பற்றியுமே நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க, அதிகமாக சிந்திக்கிறீங்க அப்படின்றப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன அட்ராக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, மேலும் மேலும் பண பிரச்சனைகளையும் கடனையும் தான் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஸ்டோரியை மாற்றுங்க. நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ, கடன் எனக்கு நிறைய கடன் இருக்குது, ஒரே பிரச்சனை, பணம்னாலே ஒரே தலைவலியாக இருக்குது, அந்த மாதிரி பேசுகிறத விட்டு என் வாழ்க்கை நல்லா இருக்குது, நான் இப்போ நல்லா போயிட்டுருக்கேன், எனக்கு பணம் வர ஆரம்பிச்சிச்சு, நான் என்னோட கடனெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிட்டேன், நான் சீக்கிரமே வந்து கடன் ஃப்ரீயாக இருப்பேன், எனக்கு கடன் இல்லாமல் நான் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறேன், அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட பேசி பாருங்க. நீங்கள் எப்போ உங்களோட கதையை மாத்துறீங்களோ அப்போ உண்மையாகவே உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் எதை அதிகமாக பேசுகிறீங்களோ, எதை அதிகமாக சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்களோட வாழ்க்கையாக இருக்கும். சரிங்களா? அதனால உங்களோட பேச்சு, உங்களோட எண்ணங்கள்ல அதிகமாக கவனம் வச்சு அதை மாற்றுங்க. ஓகேங்களா? மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, பணம் அப்படின்றது வந்து நம்ம கடன் ஃப்ரீயாக இருக்கணும், நீங்கள் கடன் இல்லாமல் இருக்கணும், இல்லை உங்கள் கடனெல்லாம் அடைச்சிட்டு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? நிம்மதியாக இருக்கும் இல்லையா உங்களுக்கு? நம்ம law of attraction என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, you don't attract what you want, you attract who you are. நீங்கள் யாராக இருக்கீங்களோ அதை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. சரிங்களா? அப்போது உங்ககிட்ட பணம் நிறைய வரணும் அப்படின்னா நீங்கள் பணம் நிறைய இருக்கிறவங்க என்ன மாதிரி மனநிலையில இருப்பாங்களோ அந்த மாதிரி மனநிலையில நீங்கள் இருக்கணும் இப்போவே. அப்போதான் பணம் உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும். பணம் வந்ததுக்கு அப்புறமா நான் அந்த மனநிலையில இருப்பேன் அப்படின்னா அப்போ பணம் வரத்துக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் இப்போவே அந்த மனநிலையில இருந்தீங்க அப்படின்னா பணம் உங்கள்கிட்ட வேகமாக ஓடி வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ அதனால உங்களோட எண்ணங்கள், பேச்சு, உங்களோட சிந்தனைகள் இதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், பணம் சீக்கிரமா வரணும் அப்படின்றனா கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. நமக்கு கடன் அந்த மாதிரி பண பிரச்சனைகள் இருக்கிறப்போ நம்ம வந்து அதிக நேரம் பணத்துக்கு நன்றியோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மியா இருக்கும். ஏன்னா நம்ம பிரச்சனைகளை பத்தியே தானே யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போ நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம யோசிக்கிறதுக்கும் அதுல கவனம் செலுத்துறதுக்கும் நம்ம தவறிடுவோம். சரிங்களா? அதனால இன்னையிலிருந்து நீங்க ஒரு சின்ன அமௌண்ட், ஒரு ரூபா உங்களுக்கு எங்கேயோ சேவ் ஆனா கூட, இல்லை ஒரு ரூபா உங்க அக்கௌண்ட்ல வந்தா கூட அதை பெருசா கொண்டாடுங்க. அந்த ஒரு ரூபாவை 1 லட்சம் மாதிரி நினைச்சு கொண்டாடுங்க. அந்த ஒரு ரூபா அவ்வளோ பெரிய பணமா நினைச்சு அதை செலிப்ரேட் பண்ணுங்க.
அதுக்கு அவ்வளோ நன்றி சொல்லுங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதாக எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பணம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களோட பில்ஸ் பே பண்ண யூஸ் ஆகுது, உங்க குழந்தைங்க படிப்புக்கு யூஸ் ஆகுது, நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரதுக்கு வண்டிக்கு பெட்ரோல் போட யூஸ் ஆகுது, நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்கன்னா அதுக்கு யூஸ் ஆகுது, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பணம் யூஸ் ஆகுது. ஏன் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இன்டர்நெட்டுக்கு நீங்கள் பே பண்ணி தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் மொபைல் பே பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கையில எல்லாமே பணம் தான். பணம் இல்லைன்னு சொல்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள்ல பணம் இருக்குது அப்படின்றத யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட ஆல்ரெடி இவ்வளோ பணம் இருக்குது, அந்த இருக்கிற பணத்துக்கு முதல்ல நன்றி சொல்ல ஆரம்பிங்க. மிச்ச பணம் தானாகவே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ Ho'oponopono பணத்துக்காக எப்படி பண்ணுறது அப்படின்றது, Ho'oponopono பற்றி தெரியாதவங்க நான் ஆல்ரெடி முன்னாடி வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். Ho'oponopono அப்படின்றது ஒரு ஹவாய் நாட்டை சேர்ந்த ஒரு ஹீலிங் டெக்னிக், ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். வெறும் 4 ஃப்ரேசஸ் தான். I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த 4 ஃப்ரேசஸை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோஸ் பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். சரிங்களா? Ho'oponopono பண்ணுறப்ப நீங்கள் கடன்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு Ho'oponopono பண்ணுறீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹொப்போனோபோனோக்கு நான் கடன்லேருந்து வெளியே வரணும் அப்படின்றத வந்து ஒரு கோலாக வச்சுக்காம நான் ஃபினான்ஷியலி ஃப்ரீயாக இருக்கணும், எனக்கு நிறைய ஃப்ரீடம் வேணும், பணம் சார்ந்த விஷயங்கள்ல நான் ரொம்ப நிம்மதியாகவும் மன நிறைவோடையும் இருக்கணும், என்கிட்ட எப்பயுமே அளவுக்கு அதிகமான பணம் இருந்துகிட்டே இருக்கணும், நான் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களோட அந்த கடனை தாண்டி ஒரு ஃபினான்ஷியல் கோலை நீங்கள் செட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கடனை பற்றியே யோசிச்சுட்டு கடனுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் செட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுவுமே வந்து நம்ம பணம் வரவுல தடையை தான் உண்டு பண்ணும். ஏன்னா கடன் அப்படின்றதே வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனுடைய ஒரு வார்த்தை கிடையாது. சரிங்களா? அதனால எப்பயுமே உங்க கோல் செட் பண்ணுறப்ப நீங்கள் ஃபினான்ஷியலி ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஒரு கோல் செட் பண்ணுங்க. உங்ககிட்ட ஆல்ரெடி அளவுக்கு அதிகமான பணம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கோலை செட் பண்ணுங்க. அந்த மாதிரி கோல் செட் பண்ணி இன்டென்ஷன் செட் பண்ணி அதுக்காக Ho'oponopono பண்ணுங்க. அந்த Ho'oponopono பண்றப்ப உங்களுக்காகவும் பணத்துக்காகவும் சேர்த்து பண்ணுங்க. ஏன்னா பணம் கடன் நிலையில இருக்கிறப்போ நம்ம மேலேயே நமக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், நம்ம மேலேயே நமக்கு கோவங்கள் இருக்கலாம், வருத்தங்கள் இருக்கலாம். அதனால உங்களுக்காகவும் பணத்துக்காகவும் சேர்த்து Ho'oponopono பண்ணுங்க. உங்களுக்கு நிச்சயமா நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அண்ட் இன்னமும் உங்களுக்கு வந்து நிறைய இந்த கடன் பிரச்சனைகள் இருக்கு, இதுல இருந்து எனக்கு வெளியில வர இன்னும் சப்போர்ட் வேணும், ஹெல்ப் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம இப்போ இந்த நிறைய பேர் இந்த பண பிரச்சனையை கேட்டதுனால ஒரு 21 days money healing workshop ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். இந்த மார்ச் 21 வெள்ளிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1 month program இது. எவ்ரி மண்டே டு ஃப்ரைடே இருக்கும். ஸோ 21 டேஸுக்கு இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. இதில் எனர்ஜி ஹீலிங் நம்ம பண்ண போகிறோம். மெயினாக பணத்துக்காக, பண வரவில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்ஸை கிளியர் பண்ணுறதுக்காகவும், நம்ம வாழ்க்கையில் பணத்தை இன்னும் அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவும் energy healing plus law of attraction techniques சேர்த்து இந்த 21 days work shop இருக்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஒர்க் ஷாப்பாக இருக்கும் நிச்சயமாக. ஸோ இந்த ஒர்க் ஷாப் மூலமாக உங்களுக்கும் பணத்துக்குமான ரிலேஷன்ஷிப் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். அதனால உங்கள் வாழ்வில் பண வரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணுங்கள். இது வந்து Monday to Friday night 9 to 10 நடக்கும். 1 hour session இருக்கும். இது லைவாக அட்டென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதோட ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5555, 21 டேஸுக்கும் சேர்த்து. என்னோட ஒரு செஷனோட சார்ஜே 5000 சார்ஜ் பண்ணுவேன். பட் இது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணும், நிறைய பேருக்கு இது போய் சேரணும் அப்படின்றதுனால தான் இந்த குரூப் ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணி 21 டேஸ் ஒர்க் ஷாப்புக்கே வந்து 5555 மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். Thank you so much.